நம்ம மல்லி இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு வந்து தெரியல மாப்பிள்ள அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நம்ம அன்னபூர்ணி இருந்துட்டு விஜய் கிட்ட பயங்கரமா கதறி அழுறது மட்டும் இல்லாம, எப்படியாச்சும் மல்லியை காப்பாத்துங்க, நான் வந்து இப்போ இனிமே இங்கேருந்து இங்க வந்து இப்போ மல்லியை விடுற மாதிரி கிடையாது, ஏன்னா நீங்களே வந்து இப்போ மல்லியை சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி அந்த பத்திரத்துல வந்து இப்போ கையெழுத்து வாங்குனது இப்போ எவ்வளோ பெரிய வினையாயிடுச்சுன்னு பார்த்தீங்களா. எனக்கு என் மல்லியோட உயிர் தான் முக்கியம், நான் தான் வந்து இப்போ மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் மல்லியை வந்து இப்போ உங்க கூட கொண்டு வந்து சேர்த்து உங்க கூட சேர்த்து வச்சா உங்களோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும், மல்லியோட வாழ்க்கையும் நல்லா இருக்கும், வெண்பாவோட வாழ்க்கை ஓஹோன்னு அமையும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் நினச்சி தப்பாக வந்து இப்போ முடிவு பண்ணிட்டேன். இப்படி என் பிள்ளையோட வாழ்க்கை வந்து இப்போ இப்படி கேள்விக்குறியா, அதாவது வந்து சாகிற நிலைமையில இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல மாப்பிள்ள. என்கிட்ட வந்து இப்போ மல்லியை காப்பாற்றி கொடுத்துருங்க, அதுவே போதும். இதுக்கப்புறம் நாங்கள் இந்த இந்த வீட்லேயே இருக்க மாட்டோம், இங்கேருந்து நாங்கள் வந்து இப்போ எங்கேயாச்சும் போய் கண்காணாத இடத்துக்கு வந்து இப்போ போயிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அன்னபூர்ணி இருந்துட்டு பயங்கரமாக கதறி அழுதுட்டு இருக்காங்க. இப்போதான் நம்ம விஜய்க்கு மல்லியோட உண்மையான சுயரூபமும் உண்மையான ஒரு வெளிச்சமும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வரும். இதில் உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் நல்லது நடக்க போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது மல்லின்னு இல்லை, யாராக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில் அடுத்தது என்ன பண்ண போகிறோம், தன்னோட வாழ்க்கையை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இருண்டு போச்சு அப்படின்ற மாதிரி நினச்சா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தவறான முடிவு எடுப்பாங்க. நம்ம மல்லி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆள்லாம் கிடையாது, அவங்களும் சாதாரண ஒரு மனுஷி தான். அதனால அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தவறான முடிவு எடுத்ததுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆரம்பத்தில் நம்பாத நம்ம விஜய் இருந்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து பார்க்கும்போது தான் நம்ம மல்லியோட உண்மையான சீரியஸ் கண்டிஷன் தெரிய வருது. அதுவும் யார் சொல்லி இப்போ வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா தான். இந்த மாதிரி தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க, இங்கே என்னென்னமோ நடந்து போச்சு, அந்த மல்லி மட்டும் வந்து இப்போ பொழைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எல்லார் மேலேயுமே கேஸ் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க மாமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாருமே போக ஆரம்பிச்சாங்க. அங்கே போனதுக்கப்புறம் விஜயோட கையை பிடிச்சிக்கிட்டு பயங்கரமாக கதறி அழுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன துரோகம் பண்ணும், அது மட்டும் இல்லாமல் மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக நீங்கள் வெறுக்கிறீங்க, நீங்கள் இது எல்லாமே பண்ணது எல்லாமே ஓகே, நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணேன், என்னால தான் நீங்கள் மல்லியோட கழுத்தில் இப்போ தாலியை கட்டியிருக்கீங்க, நீங்கள் தண்டனை கொடுக்குறதுனா எனக்கு கொடுங்க, அப்புறம் ஏன் மல்லிக்காக கொடுக்குறீங்க, இப்போ என்ன மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா உங்க கிட்ட இருந்து பிரித்து கூட்டிகிட்டு போகணும் அவ்வளோதானே, நானே அது எல்லாத்தையுமே பார்த்துக்கிறேன், எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணை வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதறி அழுதுட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நீங்கள் சொன்னதாக சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாருமா சேர்ந்துக்கிட்டு மல்லியோட கையெழுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினாங்க அந்த விவாகரத்து பத்திரத்தில். அதுக்கப்புறம் தான் மல்லி இருந்துட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா சோர்ந்து போய் இப்படி ஒரு தவறான முடிவு எடுத்துட்டா, அது மட்டும் இல்லாமல் மல்லிக்கு மட்டும் எதனா ஒன்று ஆச்சு அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் யாரையுமே நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி பயங்கர கோவத்தோட சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் அன்னபூர்ணி கிட்ட சமாதானம் பேசுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, மல்லிக்கு எதுவும் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ளே போய் மல்லி இருக்கிற நிலைமையை பார்க்குறாங்க. மல்லி எதுக்கு மல்லி இப்படி வந்து இப்போ நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்க, நீ நல்லவளா கெட்டவளான்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஏன் வந்து இப்போ எனக்காக உயிரை கொடுக்கறதுக்கு இவ்வளோ துணிஞ்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.